திருப்பரங்குன்றத்தில் காவல்துறை பாதுகாப்புடன் கொடி ஏற்றம். திருப்பரங்குன்றத்தில் போராட்டத்திற்கு பின்னர் சந்தனக்கூடு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நிறைவேற்றப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்துள்ள சிக்கந்தர் தர்காவில் சந்தனக்கூடு விழா நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வந்தன. இந்த விழாவில் ஏற்றப்படும் கொடி காவல்துறையின் பாதுகாப்புடன் ஏற்றப்பட்டது. இந்த கொடியினை ஏற்றுவதற்கு எதிர்ப்பு எழுந்ததால் மலைக்கு கீழே உள்ள பள்ளிவாசலில் முதலில் கொடி ஏற்றப்பட்டது. இதனை அடுத்து ஒரு கொடி கம்பம் உலா வருவதற்காக மாட்டு வண்டியில் வைத்து எடுத்துச் செல்லப்பட்டது. இதனை மலை மீதுள்ள தர்காவிற்கு எடுத்து செல்லக்கூடாது என சிலர் தர்ணா நடத்தினர். இந்த நிலையில் மாற்று ஏற்பாடாக செய்யப்பட்டிருந்த மற்றொரு கொடிக்கம்பம் காவல்துறையின் பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட்டு அங்கு ஏற்றப்பட்டது. இது போன்ற காணொளிகளை காண எங்கள் சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் உங்களுக்கு எங்கள் நன்றி.